வரதட்சணை கொடுக்க வரும்போது GST போடுங்க சார், இவ்வளோ கொடுத்தனா இவ்வளோ GST கட்டணும்னு நிர்மலா சொல்லுங்கம்மா.
பேசுறதெல்லாம் 300 சவரன், 400 சவரன், கோடிக்கணக்கான ரூபாய். அவங்களுக்கு பணத்தை தவிர வாழ்க்கையில வேற எதுவுமே தெரியாதோ அப்படின்னு தோணுது.
நீங்க என்ன டவுரி குடிப்பீங்கிறத ஒரு காலமா வச்சிருக்கிறாங்க. மேட்ரிமோனியெல்லாம் லிஸ்ட் எடுத்து பேன் பண்ணணும்.
இல்லை இல்லை, நாங்களாம் அப்படி இல்லைங்க, நாங்களாம் குத்து விளக்கு, குத்துற விளக்கா கூட நம்ம இருந்திருக்கோம், ஒத்துக்கோங்க.
என் வீட்டில் பொண்ணு இருக்கு வாங்கன்னு கூப்பிட்றத விட இன்னைக்கு என் வீட்டில் பொண்ணு இருக்கு நான் நகை போடுறேன் வாங்கன்னு கூப்பிட்றவங்க நிறைய பேர் இருக்கும். கரெக்டுங்களா?
அந்த பொண்ணை யோசிங்க, படிப்பு இருக்கு, அறிவு இருக்கு, அவ்வளோ வசதியான பெற்றோர் இருக்காங்க. ஆனால் ஒன்றே ஒன்று மிஸ்ஸிங் என்னன்னா,
100 பவுன் அப்படின்னா தான் ஜாதகம் வீட்டு பக்கமே வரும், இல்லைன்னா வராது.
மேல் திருப்பதி கீழ் திருப்பதி, இன்னமும் கருவேப்பிலை சோறு போகுது மேல பெருமாளுக்கு எதுக்கு வரதட்சணை கொடுமை?
இந்த பொண்ணை பொறுத்த மட்டும் ரொம்ப ரொம்ப அதிர்ச்சி அடிக்கிற விஷயம் என்னன்னா, பேசுறதெல்லாம் 300 சவரன், 400 சவரன், கோடிக்கணக்கான ரூபாய். அப்புறம் பார்த்தா அவங்களுக்கு பணத்தை தவிர வாழ்க்கையில வேற எதுவுமே தெரியாதோ அப்படின்னு தோணுது அந்த செய்தியை பார்க்கும்போது. மனிதர்கள் இப்படியா வாழ்வாங்க? வாழ்க்கைங்கிறது எவ்வளவு எளிமையா இருந்தாலும் நீங்க அறிவோடு இருந்தால் நல்லா வாழ முடியும் அப்படிங்கிறது தான் வாழ்க்கையினுடைய நிதர்சனம். இது புரியாத வரைக்கும் இந்த மாதிரி இது நடந்துக்கிட்டே தான் இருக்கும். அதை வந்து நம்ம வாழ்க்கையை புரிய வைக்கணும் முதல்ல. அப்புறம் இன்னொன்று, காலங்காலமாக பெண்கள் சுமக்கிற கேவலங்கள் வந்து ரொம்ப ரொம்ப அதிகம். அதில் வந்து இன்னும் மிக மோசமான கேவலம் இந்த வரதட்சணை கொடுமை அப்படிங்கிறது. இப்போ நான் ஒரு கவிதை எழுதியிருப்பேன். வால் பிடிக்கும் வாழ்க்கை, கால் பிடிக்கும் வாழ்க்கை, உன் கண்ணீரில் மீன் பிடிக்க காத்திருக்கும் ஓநாய்கள் உன்னை கட்டி வைத்து சோறு போட காசும் கேட்க வாழ்க்கை அப்படின்னு. சோறு போடுறதுல வேலை வாங்க, அதுதான் சரி. அப்படிப்பட்ட ஒரு அநீதியான சமூகத்தில் அதுக்கு காரணம் ஆணாதிக்கம் அப்படின்னு மட்டும் சொல்லிட முடியாது. ஆணாதிக்கமும் இருக்கு, அது வந்து பரவலாக திணிக்கப்பட்டிருக்கு. அந்த காலகட்டத்தில் ஓகே, பெண்கள் வந்து உடல் ரீதியாக நிறைய பிரச்சனைகளுக்கு ஆளானாங்க. ஒரு பெண் திருமணமான பல ஆண்டுகள் வந்து குழந்தைகள் பெறதே அவ வாழ்க்கையாக இருக்கும். அப்படி இருந்த காலகட்டத்தில் இது நடக்கும். ஏன்னா எளியவர்களை வலியவர்கள் எத்தி மிதிக்கிறதுங்கிறது நடக்கும். அந்த வகையில தான் இந்த ஆணாதிக்கம்ங்கிறது வந்துருச்சு. ஆனால் இப்போ காலம் மாறிடுச்சு இல்லையா? அந்த பொண்ணை இப்போ யோசிங்க, படிப்பு இருக்கு, அறிவு இருக்கு, அவ்வளோ பெற்றோர், அவ்வளோ வசதியான பெற்றோர் இருக்காங்க. ஆனால் ஒன்னே ஒன்று மிஸ்ஸிங் என்னன்னா, வாழ்க்கையை பற்றின புரிதல் இல்லை, அறிவு இல்லை, அந்த ஊட்டப்பட்ட அறிவு வந்து சரியானதா இல்லை. அப்போ பெண்கள் நமக்கு முக்கியமான கடமை என்ன? இந்த பெண்களுக்கு வந்து நம்ம நிறைய சொல்லணும், நம்ம பயப்படக்கூடாது. சுயமா நிற்க வைக்கணும், சுதந்திரமா வாழ வைக்கணும். அழுத்தி வச்ச அத்தனை மூட சுமைகளை அவங்க தூக்கி வீசுற அளவுக்கு அவங்களுக்கு ஒரு தைரியத்தை கொடுக்கணும். இப்போ இந்த வரதட்சணை கொலை அப்படிங்கிறது வந்து தொடர்ந்து நடந்துட்டு இருக்கு. இப்போ வந்து ஊடகங்கள் இருக்கனால அது வந்து எல்லாத்துக்கும் வந்து சேருது. ஆனால் இது இல்லையா, பண்டைய காலங்கள் இல்லையான்னா அது வந்து இன்னும் கேவலமாக இருந்திருக்கு அப்படிங்கிறது தான் உண்மை. இப்போவாவது ஒரு சின்ன விஷயம் நடந்துச்சுன்னா அது மீடியாக்கள் மூலமாக ஒவ்வொருத்தரையும் போய் சேருது. அப்போ அப்படி இல்லாமல் நடந்தது நிறையா.
மனிதத்தின் அடிப்படையில பாருங்களேன், அவங்க ரெண்டு பேருமே மனுஷங்கிற அந்த ஒற்றை புள்ளியில இணைஞ்சிருந்தாங்கன்னா இவங்களை அவங்களோ அவங்கள இவங்களோ துன்புறுத்தி இருக்கவே மாட்டாங்க. வார்த்தையிலையோ அவங்களுடைய செயல்லையோ அவங்களோட எதுலையுமே இன்னொருத்தரை துன்புறுத்தணும்னு நினைச்சே இருக்க மாட்டாங்க. அந்த பையனை பத்தி 1000 குறை சொல்றோம். அவன் வந்து is a pervert, is a sex addict, is a porn addict. பெண்கள்ல இன்னைக்கு யாருமே அப்படி இல்லையா கேட்டா, இல்ல இல்ல நாங்களாம் அப்படி இல்லைங்க, நாங்களாம் குத்து விளக்கு, குத்துற விளக்கா கூட நம்ம இருந்திருக்கோம். ஒத்துக்கோங்க. First admit yourself, whatever crime you have in your mind, just admit first. அப்பதான் உங்களால எல்லாத்துலேருந்தும் வெளியே வர முடியும். நம்ம சொல்லுவோம் இந்தியா வந்து கலாச்சாரம் மிகுந்த நாடு, இங்க பிரச்சனையே கிடையாது. எத்தனை பேர் திருப்பதி போயிருக்கீங்க? எல்லாருமே போயிருப்பீங்க, ஒரு பாதி பேர் போயிருப்பீங்க. மேல் திருப்பதி கீழ் திருப்பதி இருக்கு. அது என்னது? அது வரதட்சணை கொடுமை தான். கருவேப்பிலை கொடுக்கலன்னு தானே அந்த அம்மா கீழே வந்துச்சு. இன்னமும் கருவேப்பிலை சோறு போதும் மேல பெருமாளுக்கு எதுக்கு வரதட்சணை கொடுமை? நம்ம போற கோயில் என்ன வரதட்சணை கொடுமை பாக்குற கோயில் தான் போறோம். அங்க போய் என்ன கடன் கொடுக்குறோம்? பெருமாள் யாரு? கடங்காரர், வேல்யூபிளான கடங்காரர். வரதட்சணை நிறுத்தணும்னா வரதட்சணை கொடுக்க வரும்போது ஜிஎஸ்டி போடுங்க சார், இவ்வளவு கொடுத்தனா இவ்வளவு ஜிஎஸ்டி கட்டணும்னு நிர்மலா சொல்லுங்கம்மா. நாங்க கொடுக்கவும் மாட்டோம், கேட்கவும் மாட்டோம். சரி, BUDS act banning unauthorised deposition of money, economic கிரைமா sir வரதட்சணை கொடுக்கறதுங்கிறது? அதுல கொண்டு வாங்க, இப்படி பேசுங்க, இதை பேசுங்க. நாங்க பின்னாடி போய் எதையுமே பார்க்க மாட்டோம், முன்னாடி மட்டும் தான் பார்ப்போம்னா பின்னாடி வர வண்டி இடிச்சு ஆக்சிடென்ட் ஆகாதா?
வரதட்சணை கொடுமை, வரதட்சணை கொடுமைன்றாங்க. இந்த வரதட்சணை கொடுமை எங்க ஸ்டார்ட் ஆகுதுன்னு பார்த்தா நம்ம வீட்டுல இருந்தா ஸ்டார்ட் ஆகுது. என் வீட்டுல பொண்ணு இருக்கு வாங்கன்னு கூப்பிடுறத விட இன்னைக்கு என் வீட்டுல பொண்ணு இருக்கு நான் நகை போடுறேன் வாங்கன்னு கூப்பிடுறாங்க நிறைய பேர் இருக்கும். காட்டுங்களா காட்டுங்களா? இன்னைக்கு ஒரு ஏழையில வந்து ஒருத்தன் பொண்ணு கேட்டா இன்னைக்கு கரண்ட் சுச்சுவேஷன்ல மாப்பிள்ளைக்கு பொண்ணு கேட்டோம்னா என்ன கேட்கறான்? மாப்பிள்ளைக்கு வீடு இருக்கா கார் இருக்கான்னு கேட்கறோம். என் பொண்ணு படிச்சிருக்கு செலவு பண்ணுவான்னு சொல்றோம். மாப்பிள்ளைக்கு கார் இருக்கா செலவு பண்ணுவானே என் பொண்ணை பார்த்துப்பான்னு கேட்கறோம். அதை கேட்கறோமா? மாப்பிள்ளைக்கு வீடு இருக்கா கார் இருக்கா, மாப்பிள்ளை வெளிநாட்டில் சம்பாதிக்கிறானா, இன்னைக்கு லண்டன்ல இருந்தா தான் மாப்பிள்ளை, வெளிநாட்டில் இருந்தா தான் மாப்பிள்ளைன்றான். நான் அனுபவிச்சிருக்கேன், பொய் சொல்ல விரும்பல, நான் அனுபவிச்சிருக்கேன். 25 வயசுல நான் கல்யாணம் பண்றேன். அதுக்கு முன்னாடி என்கிட்ட கேட்ட ஒரே வார்த்தை, நீ வெளிநாடு போனாதான் பொண்ணு தருவானுங்கன்னு சொல்லி எங்க அண்ணனே சொன்னான். வெளியாலாம் இல்ல, எங்க அண்ணனே சொன்னான். எல்லாம் வெளிநாட்டுல டிரைவரா இருக்கான். இன்னைக்கு எங்க அண்ணன் எல்லாம் வெளிநாட்டுல சொந்த பந்தம் எல்லாமே டிரைவரா இருக்காங்க. வெளிநாட்டுல ஒரு கம்பெனில வேலை செய்றானுங்க. மச்சானே வெளிநாட்டுல வேலை செய்றாங்க. ஆனா எனக்கு என்ன சொன்னாங்கன்னா, நீங்க வெளிநாடு போனாதான் உனக்கு பொண்ணு தருவானுங்கன்னு. எனக்கு பொண்ணே வேணாண்டா, நான் என் வாழ்க்கையை பாத்துக்கிறேன்னு. ஏதோ எனக்கு கல்யாணம் ஆகி இன்னைக்கு 2 பசங்க இருக்காங்க. எனக்கு ஏதோ ஒரு புடிவாதத்துல நான் நின்னுட்டேங்க. ஏன் திருமணத்தை எப்படி பண்ணேன்னா எளிய முறை தான் பண்ணேன். மிஞ்சி மிஞ்சி போனா ஒரு 3 லட்ச ரூபா செலவு. இதுவும் என் செலவு தான். பொண்ணு வீட்டுல இருந்து 1 ரூபா வாங்கல. ஏன்னா இதுதான் இஸ்லாம்ல சொல்லப்பட்ட விஷயம். நான் பெண்கள் குறையெல்லாம் சொல்லுமா, அந்த பொண்ணும் புடிவாதம் பண்ணிடுச்சு. நான் வரமாட்டேன், எனக்கு நகை போட்டு கல்யாணம் பண்ணா போக மாட்டேன்னு புடிவாதம் பண்ணிடுச்சு. நானும் அந்த புடிவாதத்தோட கல்யாணம் பண்ணோம். நான் மட்டும் இல்ல, எங்க அப்பா வந்து எனக்கு சொல்லி கொடுத்தாரு. என் தங்கச்சிக்கு 16 வயசுல கல்யாணம் பண்றாரு. அதை நான் அனுசரிச்சு ஏத்துக்கலாம்னாலும் பட் இருந்தாலும் எனக்கு சூழ்நிலை கல்யாணம் பண்ணாங்க. கல்யாணம் பண்ண வீட்டுல ஒரு பவுன் கொடுக்கல, அவங்களும் கேட்கல, நாங்களும் போடல. ஆனா என் தங்கச்சிக்கு என்ன செய்யணுமோ அதை எங்க அப்பா செஞ்சார். அந்த பிள்ளைக்காக நான் செய்ய வேண்டிய கடமை செஞ்சோமே தவிர அவங்க வீட்டுல இருந்து எதுவும் கேட்கல. அப்ப என்ன தோணுச்சுன்னா, நான் அப்படிதான் இருக்கணும்னு நான் முடிவு பண்ணேன். 300 கோடி சொத்து கொடுத்துருக்காங்க, 70 லட்ச ரூபாய் காரை கொடுத்துருக்காங்கன்னா இதுவே பெரிய தப்புன்னு தான் நான் சொல்லுவேன். இதுவே வந்து அவங்க அப்பா அம்மா ஒரு பெரிய தப்பு. இவன் கேட்கறானா அவனை செருப்பால் அடிச்சு வீட்டுக்கு அனுப்பாம அவங்ககிட்ட கொண்டு போய் கொடுத்துட்டு வந்த பார்த்தீங்களா, அதான் பெரிய தப்பு நான் பண்ணது. இதை மாத்தாம நம்ம எதுவும் மாற முடியாது. அது மாதிரி சொத்து பங்குன்ற போது பெண்களுக்கு ஒரு பங்கு விட்டு தான். அது இப்ப கோர்ட்ல ஆர்டர் வந்து சம உரிமைன்னு கொடுத்தாச்சு. பெண்களுக்கு ஒரு சம உரிமை கொடுக்கணுன்றதுனால கோர்ட் ஆர்டர் சம உரிமை வாங்கி கொடுத்தாச்சு. பெண்களுக்குன்னு ஒரு பங்கு கொடுத்தாச்சு. நான் என்ன சொத்து சேர்த்தாலும் அதுல ஒரு பங்கு கொடுத்துதான் ஆகணுன்ற தீர்மானமா இருக்குது. பட் நம்மளோட கருத்து தான், வரதட்சணை கொடுமைன்றதை நம்ம தடுக்காத வரைக்கும் வெளியே மாறாது.
இது வரைக்கும் எத்தனையோ கல்யாணத்துக்கு போயிருப்போம். அங்கெல்லாம் ஏன் நீங்க இவ்வளவு வரதட்சணை கொடுத்து கல்யாணம் பண்றீங்க, ஏன் இவ்வளவு செலவு பண்றீங்கன்னு நானே கேட்டது கிடையாது. அப்ப மாற்றம் யார்கிட்ட இருந்து ஆரம்பிக்கணும் அப்படின்னா என்கிட்ட இருந்து ஆரம்பிக்கணும். எனக்கு அந்த தகுதி இருக்கான்னு கேட்டா இருக்கு. ஏன்னா என் கல்யாணத்தை நான் வரதட்சணை கொடுத்து பண்ணல, என் வீட்டுக்காரங்கிட்ட ஒரு ரூபாய் வரதட்சணை வாங்கல. இன்னொரு பக்கம் எனக்கு இன்னொரு தகுதி இல்லை. என்ன அப்படின்னா, என்னோட மகளுக்கு நான் வரதட்சணை கேட்பேனா கேட்க மாட்டேனா, அதை வந்து அவங்க கொடுக்கணும்னு சொல்லி மாப்பிள்ளை சைடு கேட்பாங்களா கேட்க மாட்டாங்களான்னா it's hypothetical question. ஏன் அப்படின்னா என் மகளுக்கு திருமணத்திலே விற்பனை, அந்த விற்பனையில விருப்பம் இல்லை அப்படிங்கிறத அவன்கிட்ட சொல்லியிருக்கான். அப்ப இந்த முடிவை இந்த சின்ன வயசுல அந்த குழந்தைங்க ஏன் எடுக்கிறாங்க, ஏன் எனக்கு திருமணமே வேண்டாம் அப்படின்னு என் மகள் சொல்வதற்கு காரணம் என்ன? நான் ஒரு சரியான வாழ்க்கையை வாழ்ந்து காட்டலையா அப்படிங்கிற எண்ணம் எனக்கு தோணுது. கிடையாது. ஏன் அப்படின்னு நேற்று நாங்கள் உட்காந்து பேசும்பொழுது, இத்தனை பேர் சாவுறாங்களே, இந்த கல்யாணத்தை ஏன் பண்ணிக்கிறாங்க, இது எதுக்காக, கல்யாணத்தினுடைய அடிப்படை என்ன, இதை அவங்க என்கிட்ட கேட்கும் போது எனக்கு பதில் தெரியல. அவளை பாசிஃபை பண்றதுக்கு தான் நான் பதில் சொல்வேனே தவிர, பாசமா பதில் சொல்வேனே தவிர, இதன் அடிப்படை இன்னுமே எனக்குமே தெரியாது. அதுதான் உண்மை. சார் சொன்னாரு, நீயும் என்ன மாதிரி போய் மாட்டிக்காத அப்படின்னு. எல்லாம் சாப்பிட்டு வாயை நல்லா தொடச்சு, சாப்பாடு நல்லா இல்லை எப்படி சரியா?
Dowry harassment தொடர்ந்து நடக்கிறதுக்கு எங்க அம்மா வந்து இரண்டாம் தரமத்தை எங்க அப்பா கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. நான் எங்க அம்மாவுக்கு எங்க அப்பாவுக்கு வயசு ரொம்ப டிஃபரன்ஸ். எங்க அம்மாவுக்கு கல்யாணம் ஆகிறப்ப வயசு 19, எங்க அப்பாவுக்கு வயசு 50. எங்க அப்பா ரொம்ப நல்ல மனுஷன். நான் அதெல்லாம் வந்து எங்க அப்பாவை தவறா சொல்ல மாட்டேன். நான் எங்க அம்மாவுக்கு ரெண்டாம் தரமா போறதுக்கு முக்கியமான காரணம் டௌரி. நாங்க வந்து டௌரி இவ்வளவு கொடுங்கன்னு கேட்கவே இல்லை. அவங்க ஏதோ போட்டாங்க, அதுவும் அவங்க கிட்ட தான் இருக்குது அப்படின்னு நாங்க பெருமையா சொல்லிக்குவோம். ஆனா விஷயம் என்ன தெரியுங்களா, பேசுறப்பவே 100 பவுனுக்கு கம்மியா இருந்தா அந்த ஜாதகம் வீட்டுக்குள்ள வராது. டௌரி வந்து ஒரு கிரிமினல் அஃபென்ஸ். இன்னைக்கு பாதி மேட்ரிமோனியில நீங்க என்ன டௌரி குடிப்பீங்கிறத ஒரு காலமா வச்சிருக்கிறாங்க. முதல்ல அந்த மேட்ரிமோனியெல்லாம் லிஸ்ட் எடுத்து பேன் பண்ணணும், புரியுதுங்களா? என்ன எதிர்பார்ப்புன்னு ஒண்ணு இருக்கும், நாங்க கொடுக்க தயாருங்கிறது ஒண்ணு இருக்கும். அப்பதான் அது மேட்சே ஆகும். ஸோ இந்த மாதிரி விஷயங்களை இது பண்ணணும். 100 பவுன் அப்படின்னா தான் ஜாதகம் வீட்டு பக்கமே வரும், இல்லைன்னா வராது, சரிங்களா? அப்புறம் அவங்க போட்டாங்க, நான் என் ஒய்ஃப்டே கொடுத்துட்டேன்னு நான் பெருமையா சொல்லிக்குவேன். ஆனா எனக்கு தேவைன்னு வச்சுக்கோங்களேன், நான் கேட்பேன். அவங்க கொடுக்கலன்னா வீட்டுல சண்டை. இது எல்லாமே தப்பு தான். நான் இப்ப அதை உணர்றேன். நான் ரீசெண்டா கூட பாத்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் நகை தேவைப்பட்டுச்சு. அப்புறம் நான் என் ஒய்ஃப்ட்ட கேட்டேன், கொடுக்க மாட்டேன். அப்புறம் எங்க அப்பா ஹெல்ப் பண்ணாரு, தப்பிச்சிட்டேன். ஆனா அப்ப எங்க அம்மா ஒரு வார்த்தை சொன்னாங்க, பாருப்பா அவங்களுக்கு போடுறதுதான், ஆனா ரெண்டு குழந்தைய அடிச்சுன்னா அது உன்னோடது. விஷயம் என்ன தெரியுங்களா, அதுல சஃபர் ஆனவங்க என்னோட அம்மா. ஆனா இன்னைக்கு தெரிஞ்சோ தெரியாமலோ அவங்க அதை சப்போர்ட் பண்றாங்க. இதெல்லாம் எங்க ஊர் பக்கம் ரொம்ப சகஜம்.
பெண்கள்கிட்டையும் குறை இருக்க தான் செய்யுது இல்லையா? அவங்க காலங்காலமாக அழுத்தப்பட்டவங்க. ஆண்கள்கிட்ட இருக்கிற குறைகளை வந்து நம்ம பட்டியலிடலாம். அந்த பிறந்த உடனே அவங்களுக்குன்னு ஒரு ப்ரிவிலேஜ் இருக்கு இல்லையா? ஆண் அப்படின்னு பிறந்தாலே அவங்களுக்கான வெவ்வேறு சலுகைகள் இருக்குது. அதையெல்லாம் சார்ந்து வந்தவங்க வேற. பெண்கள் நம்ம என்ன பண்ணணும்னா இதை புரிஞ்சுக்கணும் முதல்ல. இந்த சமூகம் எப்படி இருக்குது, காலங்காலமாக நம்மளை எப்படி வச்சுருந்தாங்க, இனிமேல் நம்ம எப்படி இருக்கணும், இந்த எண்ணங்கள் எப்பவுமே இருக்கணும். வெறுமனே ஒரு குடும்பத்தை பார்த்தோம், சமைச்சோம், பார்த்தோம், ஒரு குழந்தை மாதிரி வாழ்க்கை ஃபுல்லாக இருந்தோம். குழந்தையை பெறுபவர்கள் குழந்தையாய் வாழ்பவர்கள் கடவுள் என்று சொல்லிவிடுவார், கல்லாக நின்றிடுவோம். மனிதர்கள் அவர்கள் மனம் போனபடி வாழ எம்மை கடவுள் என்பார்கள், நாங்கள் கல்லாக நின்றிடுவோம். இதுதான் பெண்களுக்கான பாடம், கற்பிக்கப்பட்ட பாடம். அவங்களுக்கு அந்த மனித மாண்புகளே இல்லைன்னு சொல்லி அவங்கள மூளை சலவை செய்யப்பட்டு செய்யப்பட்டு அவங்க நம்புனாங்க. அதனால் வேற முற்போக்கான எந்த பெண்களை பார்த்தாலும் பெண்களுக்கே கோபம் வரும். ஆஹா, இவ எப்படி இப்படி இருக்கலாம், அனுமதிக்க மாட்டாங்க அவங்களே.
நிறைய அழுத்தம் இருக்கு பெண்களுக்கு. ஒரு சப்பானியை கொடுத்தாக்கா அவங்க அதை கோபாலகிருஷ்ணனா மாத்தி காட்டணும்.
அதுதான் இங்க பெண்களுக்கு இருக்கிற ஒரு பெரிய டாஸ்க்கு. இந்த மாதிரி டாஸ்க் எதுவுமே இல்லை. ஒரு ஆண்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா அந்த பெண் வரணும், அந்த பெண் அந்த வீட்டுக்குள்ள வந்து எல்லா வேலையும் எடுத்துக்கணும், பொருளோட வரணும். ஏன்னா அந்த பொண்ணு வந்து கடைசி வரைக்கும் அந்த வீட்டில் உட்காந்துட்டு சாப்பிட போகுது, அதனால அதுக்கேற்றதை எடுத்துக்கிட்டு வரணும் அப்படின்வாங்க. சொத்தும் அவங்களுக்கு வேணும் அப்படின்னு சொல்லியாச்சு. அதனால இப்போ மாமியார் வீட்டில் வந்த உடனே கேட்குறாங்க, அப்போ நீங்க மாமியார் வீடுன்னு சொல்றது கூட நான் ரொம்ப தப்பு, நானுமே இப்படி பழக்கப்பட்டிருக்கேன். என் மாமனார் வீடு அந்த ஆணை நாம மீன் பண்றதே இல்லை. இப்படி இங்க பெண்ணையும் பெண்ணையுமே எதிரியாக்கி விட்டுட்டு ரொம்ப ஒரு கம்ஃபர்ட் ஜோன்ல ஆண்கள் வாழ்ந்துட்டு இருக்கிறதா நினைக்கிறேன் நான். அதனால அந்த மாமியார்ன்ற அவங்களும் என்னுடைய ஒரு தோழியாக தான் நான் பார்க்குறேன்.